நீங்க என்ன சொன்னாலும் செய்யற நீங்க கேக்குற எல்லாத்தையும் நான் கொடுக்கறேன் தயவு செஞ்சு அவன கண்டுபிடிங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அஞ்சலியின் திருமணத்துக்கு செல்ல அனன்யாவுக்கு விருப்பம் இல்லை அனன்யாவும் பிரகாஷும் பல வருடங்களாக காதலித்து வந்தனர் இரு வீட்டாரின் சம்மதத்துடன் அவர்களுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் நிச்சயதார்த்தம் நடக்க இருந்தது ஆனால் அதற்கு முன் அஞ்சலி அனன்யாவை வற்புறுத்தி ஒரு பார்ட்டிக்கு கூட்டி சென்றாள் அந்த பார்ட்டியில் அனன்யாவுக்கு கொடுத்த ஜூஸில் போதைப்பொருளை கலந்திருந்தாள் அஞ்சலி மிதமெஞ்சிய போதையில் இருந்த அனன்யாவை யார் என்று தெரியாத ஒருவனின் அறையில் தள்ளிவிட்டு சென்றாள் அஞ்சலி அந்த அறையில் இருந்தது யார் அனன்யாவின் கற்பை சூறையாடியது யார் என்று இன்று வரை அவளுக்கு தெரியாது அனன்யாவை வீட்டை விட்டு அனுப்புவதுதான் அஞ்சலி மற்றும் அவளது அம்மாவை திட்டமாக இருந்தது அவர்கள் நினைத்ததை விட அந்த திட்டம் அற்புதமாகவே நிறைவேறியது அனனி அவமானமும் பொய்யான பழிகளையும் தாங்கிக் கொள்ள முடியாமல் அவளது சொந்த பந்தம் அனைவரையும் விட்டு ஆஸ்திரேலியாவுக்கு கிளம்பி சென்றாள் அதே சமயம் காலம் தன் விளையாட்டை ஆரம்பித்தது அம்மா நம்ம அப்பா அப்பா என்று கூப்பிடுவதை பார்த்து சிதார் ததிர்ந்து போனான் ஆனால் அந்த குழந்தை முகத்தை பார்த்ததும் ஏதோ இனம் காரணத்தினால் எதுவும் பேச முடியாமல் நின்றான் இவன் சொந்த குழந்தையா இவன் இதுக்கு முன்னாடி அவன் அப்பாவை பார்த்ததே இல்லையா ஹலோ உங்க வேலையை மட்டும் பாருங்க அதான் என் பையன் பண்ணதுக்கு சாரி அதோட விடுங்க அம்மா அப்பா கூட சண்டை போடாதீங்கம்மா மித்ரா இது

அந்த காருக்குள்ள என் பையன் இருக்கான் என் பையனுக்கு வேணும் ப்ளீஸ் ஹெல்ப் மீ ஆ சரி நீ சொல்ற மாதிரியே நான் ஹெல்ப் பண்றேன் நான் அந்த வண்டியை ஃபாலோவும் பண்றேன் ஆனா பதிலுக்கு நீ எனக்கு என்ன கொடுப்ப சீ தன்னோட குழந்தைய காணோட கவலையில துடிச்சிட்டு இருக்கிற ஒரு அம்மா கிட்ட இப்படி தான் பேசுவியா உனக்குல அம்மான்னு ஒருத்தங்க இல்லையா ஏய்

உன்னோட குழந்தையா அப்படி சொல்றதுக்கு உனக்கு அசிங்கமா இல்ல எவனுக்கோ பிறந்த குழந்தை அது அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு உனக்கே தெரியாது கண்டவன் கூட போய் குடிச்சிட்டும் கூத்தடிச்சிட்டும் பெத்த குழந்தை குழந்தைதானே அது பிரகாஷ் கூறிய வார்த்தைகளால் அனன்யா கடும் கோபம் அடைந்தாள் அவள் தரையில் இருந்து வேகமாக எழுந்து எதுவும் யோசிக்காமல் அவனை பலார் என்று அறைந்தாள் அதை கண்டு அங்கு இருந்தவர்கள் அதிர்ந்து போனார்கள் கிடையாது என்று கோபமாக பேச அஞ்சலி அதனை அவளுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டாள் அஞ்சலி அழுத அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்தாள் அஞ்சலி நல்லவள் போல நடித்து பேச ஆரம்பித்தாள் என்னுடைய என்கேஜ்மெண்ட் நிறுத்ததா அக்கா இங்கே வந்திருக்கா அஞ்சலி அனன்யாவை பற்றி சொன்ன வார்த்தைகளை கேட்டு குணசேகரன் ராட்சசனாக மாறினார் அனன்யாவின் கையை பிடித்து அவளை வேகமாக அங்கிருந்து இழுத்து சென்றார் அனன்யா தன்னை விடும்படி கெஞ்ச கண்டு கொள்ளாமல் அவளை அங்கிருந்து இழுத்துச் சென்றார் இதை கண்டு அஞ்சலியும் அவளது அம்மாவும் சந்தோஷம் அடைந்தனர் அதே சமயம் பிரகாஷும் அவமானம் தாங்காமல் தலை குனிந்தவாறு அந்த கூட்டத்தில் நின்றான்

தான் காலையில் சண்டையிட்டதும் ஹெல்ப் கேட்டதும் இந்தியாவின் டாப் கோடீஸ்வரன் சித்தார்த் என்பதை அனன்யா அப்போதுதான் உணர்ந்தாள் நாங்க சொல்றது மட்டும் நீ செஞ்சா உனக்கு இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபரும் கொடுக்கறோம் பையனோட அப்பா யாருன்னு எனக்கு தெரியும் அஞ்சலி கூறியதை கேட்டு அனன்யா அதிர்ச்சியில் உறைந்து போனாள்

யாருடைய கைகள் தன்னை தாங்கி பிடிக்கிறது என்று தெரியாமல் நிமிர்ந்து பார்த்த அனன்யா அந்த முகத்தை பார்த்து அதிர்ந்து போனால் சொல்லுங்க தள்ளுங்க யாரானே போடா கோ சார் நீங்க இங்க என்ன பண்றீங்க நான் இங்க வந்தது என்னோட வைஃப கூட்டிட்டு போக தான் இவ குழந்தையோட அப்பா யாருந்தான் உங்க எல்லாருக்கும் தெரியணும் அது நான் தான் இப்ப தைரியம் இருந்தா இவளை எவனாவது தொடுகட பாக்கலாம் தனக்கு மட்டும் தெரிந்த உண்மை சித்தார்த்துக்கு எப்படி தெரிந்தது என்று உரைந்து போய் நின்றாள் அஞ்சலி அஞ்சலியால் அவள் அப்பா கண்களில் பயத்தை காண முடிந்தது யாருமே இல்லாமல் இருந்த அனன்யாவிற்காக திடீரென்று சித்தார்த் வந்தது எதற்கு சிதார்தான் மித்திரனின் உண்மையான தந்தையா மித்ரனை கண்டுபிடிக்க சிதார்த் உதவி செய்வானா சிதார்த் கூறிய அனைத்தும் உண்மையா இந்த அனைத்துக் கேள்விகளுக்கான விடையைத் தெரிந்து கொள்ள பாக்கெட் எஃப்எம்மில் ரகசிய சிநேகிதனைக் கேளுங்கள் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் எப்படி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது